வணக்கம். pakistan அரசுக்கும் ஆப்கானிஸ்தானில் புதிதாக அமைந்துள்ள தாலிபான் ஆட்சியாளர்களுக்கும் இடையே சமீபத்தில் ஒரு போர் நிறுத்த உடன்பாடு ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் அந்த உடன்பாட்டை நடைமுறைப்படுத்துவது ஆப்கானிஸ்தான் எல்லைக்குள் இருக்கும் தாலிபான்கள் மற்றும் pakistan ராணுவம் ஆகிய இரு தரப்பினர் மட்டும்தான். ஆனால் pakistan நாட்டுக்குள் தனியாக இயங்கி வரும் தாலிபான் சார்பான 3 இயக்கங்கள் உள்ளன. அவற்றுள் முக்கியமாக TTP என்று அழைக்கப்படும் தஹ்ரீகே தாலிபான் pakistan என்ற இயக்கம் ஒரு மிக முக்கியமான பயங்கரவாத இயக்கமாக செயல்பட்டு வருவதாக pakistan ராணுவம் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது. இப்போது அந்த தஹ்ரீகே தாலிபான் pakistan அமைப்பின் தளபதியான காஷிம் என்பவர் pakistan ராணுவத்தின் தளபதி அசீம் முனீருக்கு ஒரு அதிரடியான எச்சரிக்கையை விடுத்துள்ளார். நீ ஆண்மகனாக இருந்தால் நேரில் வா, நீ உன் தாயின் பாலை குடித்தவனாக இருந்தால் என்னிடம் நேரடியாக மோதவா என பகிரங்கமாக சவால் விட்டுள்ளார். தாலிபான்கள் இதுவரை இவ்வாறு பகிரங்கமாக பேசியதில்லை. ஆனால் இந்த முறை அசீம் முனீரை நேரடியாக இலக்கு வைத்து சவால் விடப்பட்டுள்ளது. asim munir இதுவரை எந்த போர் முனைக்கும் செல்லவில்லை. எப்போதுமே சண்டையிடாமல் எங்கோ ஒளிந்து கொண்டு அப்பாவி இராணுவத்தினரை அனுப்பி எங்களிடம் பலியாக விடுகிறார். அசீம் முனீரே, அப்படி செய்யாமல் முடிந்தால் நீ நேரடியாக என்னிடம் வந்து மோது என்ற வகையிலான நேரடியான பகிரங்க சவாலை விடுத்திருக்கிறார் அவர். இந்த பரபரப்பான வீடியோ தற்போது pakistan மட்டுமல்ல, வளைகுடா நாடுகள் அனைத்திலும் கூட பரவலாக பகிரப்பட்டு வைரலாகி இருக்கிறது. அதைத் தொடர்ந்து pakistan ராணுவம் உடனடியாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி எச்சரிக்கை விடுத்த தஹ்ரீகி தாலிபான் அமைப்பின் தளபதி காஷிமின் தலைக்கு 10 கோடி ரூபாய் சன்மானம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த தஹ்ரீகி தாலிபான் pakistan அமைப்பு பாகிஸ்தானின் ராணுவ தளபதி அசீம் முனீரை மிரட்டும் வகையில் தொடர்ச்சியான வீடியோக்களை வெளியிட்டு வருகிறது. அவற்றுள் இந்த வீடியோ மற்றும் சற்று கூடுதலான முன்பு இல்லாத துணிச்சலை காட்டுவதாக உள்ளது. pakistan ராணுவம் சிக்கலை நோக்கி சாதாரண வீரர்களை அனுப்புவதை தவிர்க்க வேண்டும், அதற்கு பதிலாக உயர் அதிகாரிகளை போர்க்களத்தில் முதல் நபராக நிற்க வேண்டும் என்று TTPயின் தளபதி காஷிம் அசீம் முனீரை மிரட்டும் காட்சிகள் அந்த வீடியோவில் இடம்பெற்றுள்ளன. அப்பாவி வீரர்களை அனுப்பி பலியாக விடாதே, முடிந்தால் நேரடியாக நீ வந்து சண்டையிடு, நான் உனக்கு பதில் கொடுக்கிறேன் என்றும் கூறுகிறார் அவர். வீடியோவை பார்த்தவுடன் pakistan ராணுவம் பதறிப்போய் காசிமின் தலைக்கு 10 கோடி ரூபாய் சன்மானம் அறிவித்துள்ளது. யார் வேண்டுமானாலும் அவன் தலையை கொண்டு வாருங்கள் என்ற வகையில் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள் பக்கிகள். பாகிஸ்தானில் இயங்கும் தாலிபான்களுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, நீங்கள் அவர்களை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கிறது ஆப்கானிஸ்தானின் தாலிபான் அமைப்பு. ஆனால் தற்போது தஹ்ரீகி தாலிபான் அமைப்பின் pakistan அமைப்பு மிக தெளிவாகவே கூறியிருக்கிறது, எங்களுடைய கைபர் பக்துங்வா பகுதியில் எங்களுடைய ஆட்சிதான் அமைய வேண்டும், அதில் வேறு யாருக்கும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று கூறியிருக்கிறது. தற்போது இந்த TTPயின் போர்முனை வெற்றிகள் மற்றும் வன்முறை செயல்கள் பாகிஸ்தானில் உள்ள மற்ற தீவிரவாத அமைப்புகளுக்கும் தைரியத்தை ஊட்டியுள்ளதாக pakistan ஊடகங்கள் வெளிப்படையாகவே எச்சரிக்கை விடுத்திருக்கின்றன. ஏற்கனவே லஷ்கர் ஏ ஜஹாங்வி என்ற குழுவும், இஸ்லாமிய அரசு கோரசான் மாகாணம் என்று அழைக்கப்படும் குழுவும், ஜெய்ஷ் உல் முகமது போன்ற பிளவுபட்ட குழுக்கள் எல்லாம் இந்த போக்கை தொடர்ந்து தஹ்ரீகி தாலிபான் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்பட தொடங்கியிருக்கின்றன.
ஆனால் pakistan உக்கு மிகப்பெரிய பிரச்சனை அதன் வடக்கு மற்றும் வடமேற்கு பகுதியில் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய உள்நாட்டு கலவரம் வெடிக்குமோ என்ற அச்சமய சூழ்நிலை அங்கு காணப்படுகிறது என்பதுதான் நடைமுறையில் உள்ள யதார்த்தமான நிலவரமாக இருக்கிறது.